எங்கள் கண்கள் நோக்க முடியாத அற்புத ஒளி வடிவமாய் வாழும் எங்கள் தேவ தந்தையே, உமது நாமம் எந்நாளும் போற்றப்படுக. உமது மகத்துவமிக்க செயல்கள் யாவும் தலைமுறை தலைமுறையாய் இடைவிடாது எடுத்துரைக்கப்படட்டும். இணையில்லாத ஆற்றலின் ஆண்டவரே, யோவான் நற்செய்தி பிரிவு பதினான்கு இறை சொற்றொடர் பன்னிரண்டில், நான் செய்யும் செயல்களை எல்லாம் என்னில் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் என்ற உமது அன்பு திருமகனின் வார்த்தைகளுக்கு ஏற்ப தம் தரித்திர வாழ்வாலும் எண்ணிலடங்காத புதுமைகளாலும் கோடி அற்புதர் என மாந்தர்களால் போற்றப்படும் பதுவை அந்தோணியாருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட செவ்வாய் கிழமையாம் என்று அவரின் பரிந்துரை ஆற்றலில் அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் பல்வேறு விண்ணப்பங்களோடும் கோரிக்கைகளோடும் ஜெப மன்றாட்டுகளோடும் இன்று அவருடைய ஆலயங்களுக்கு செல்லுகின்ற அனைத்து மாந்தர்களுக்காக உம்மை பணிந்து மன்றாடுகின்றோம். அன்பு ஆண்டவரே, நீரே மனிதர்களின் ஒரே நம்பிக்கை. யார் கைவிட்டாலும் நீர் ஒருபோதும் உம் மக்களை கை நெகிழ்வதில்லை. எல்லா முடிவுகளையும் புதிய ஆரம்பங்களாக்குபவரும் நீரே. எல்லா சாபங்களையும் வரங்களாக மாற்றுபவரும் நீர் ஒருவரே. விண்ணப்பங்களுக்கு செவிசாய்க்கும் இறைவா, இம்மக்கள் வற்றாத விசுவாசத்தோடு புனித அந்தோனியாரின் வழியாக கேட்கிற காரியங்களை உமக்கு திருவுளமானால் நிறைவேற்றி தாரும். அவர்களின் தெய்வ நம்பிக்கையை கண்ணோக்கி அவர்கள் நினைத்து பார்ப்பதற்கு மேலான வரங்களால் அவர்கள் வாழ்வினை நிரப்பி ஆசீர்வாதமுள்ள ஜீவிதத்திற்கு ஆவண செய்தருளும். இதையெல்லாம் பதுவை பதியராம் புனித அந்தோனியாரின் வழியாக உம்மை நோக்கி எழுப்புகிறோம். ஜெபம் கேளும், வரம் தாரும் அன்பு ஆண்டவரே. ஆமேன்.